ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, வாடி போன உன் முகம் இன்று பிரகாசிக்கும் அப்படி என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம நினைத்த காரியம் ஒன்று நடக்கலை, இல்லை என்று சொன்னால் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிற காரியம் கால தாமதமாகிறது, சில மனிதருடைய வார்த்தை நம்மளை காயப்படுத்தி விட்டது, இப்படி ஏதோ ஒரு காரியம் நம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தும் பொழுது, நம்முடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும் பொழுது என்ன செய்யும்? நம்ம முகமெல்லாம் வாடி போய்விடும். முகத்தை பார்த்தாலே தெரியும், நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமா, பாடுகளா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி முகத்தை பார்த்தாலே சொல்லிடலாம், இவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களா, துக்கமாக இருக்கிறாங்களா. அதுதான் உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உலகத்தில் சொல்கிற ஒரு வழக்கம், அகத்தின் அழகு முகத்தில் என்ன செய்யும் தெரியும் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வாடி போன முகத்தை போல உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. இன்றைக்கு வாடிப்போன உன் முகம்தான் பிரகாசிக்கணும் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய முகத்தை, கர்த்தருடைய முகத்தை உங்க மேல பிரகாசிக்க பண்ணுவாராம். எனக்கு அருமையானவர்களே, நன்றாய் பாருங்க, அவருடைய முகம் நம்ம மேல பிரகாசிக்கும் பொழுது முகத்துடைய இருள் விலகி போய்விடும். நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதான வேதனைகள், இருதயத்தில் உள்ளதான பாடுகள், இருதயத்துடைய கவலைகள், அந்த அவருடைய முகம் நம்ம மேலே பிரகாசிக்கும் போது இருதயமே வெளிச்சமாய் மாறிடும். நம்முடைய முகம் வெளிச்சமாய் மாறிடும். நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறிவிடும். நம்முடைய சூழ்நிலை வெளிச்சமாய் மாறிவிடும். எதிராக இருக்கிறவர்கள் நம்மளை தேடி வருவார்கள். பிரச்சனை மாறும். பிரச்சனை மாறி என்ன நடக்கும்னா அங்கே அற்புதம் நடக்கும். அதுதான் அவருடைய முகத்தின் ஒளி நம்ம மேலே பிரகாசிப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? அவருடைய முகத்தை நோக்கி நம்ம பார்க்கணும். நம்ம அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்போது அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மேலே பிரகாசிக்க பண்ணுவார். சமாதானத்தை கட்டளையிடுவாராம். அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையின் மத்தியில் பாருங்கள், இருதயத்தில் சமாதானமே இருக்காது, சந்தோஷமே இருக்காது, நிம்மதியே இருக்காது, வாழ்க்கை வாழ்வதே பிடிக்காது, வாழ்க்கை வாழ்வதே ஒரு கசப்பாய் காணப்படும். இதன் மத்தியில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு சமாதானத்தை தருவேன்னு சொல்லலை, கட்டளையிட கடவர் அப்படின்னு சொல்லப்படும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய வார்த்தையில வல்லமை, அவருடைய வார்த்தை அப்படியே நடக்கும். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்கள் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். இன்று நடக்க போகிறது. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின் பிள்ளைகள் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க இந்த நன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.